பிரஜாபதி தட்சனின் வருகை. இவர்களைத் தொடர்ந்து பிரஜாபதியாள தட்சனும் அவரது மனைவியான பிரகதியுடன் வருகை தந்தனர். இவர்களின் வருகையை அறிந்து அனைத்து தேவர்களும் எழுந்து நின்று இவர்களுக்கு உரிய மரியாதையை செலுத்தினார்கள். தாட்சாயணி தேவி தன் அம்மாவை கண்டதும் அவருடன் உரையாட சிவனை தனித்து தன் அம்மாவை காண சென்றார்கள். பின் பிரஜாபதியான தட்சன் தான் எந்நேரமும் வணங்கும் திருமாலை பணிவுடன் வணங்கினார். ஆனால் தம் மருமகனான எம்பெருமான் தன்னுடைய வருகையை அறிந்தும் எழாமல் இருப்பதை கண்ட தட்சன் சினம் கொண்டதோடும் அவருடன் பேச முயற்சி செய்கையில் அவருக்கு ஆசிர்வாதம் அளிக்கும் நிலையில் சிவபெருமான் நின்றதோடு அவருக்கு ஆசியும் அருளினார். இதைக் கண்டு முக்காலம் உணர்ந்த நாரதர், பிரஜாபதியான தட்சனே, உங்களை உங்கள் மருமகன் ஆசிர்வதிப்பதா என்று கூறியதும் மட்டுமல்லாமல் உங்களின் பெருமைகளை சிவபெருமான் அறியவில்லையோ என்று கூறினார். இந்நிலையில் தான் அனுப்பிய வீரன் மடிந்த செய்தியை அறிந்த தாரகாசுரன் இனி என்ன செய்வது என்று குழம்பி நின்றான். மேலும் இவர்களின் அன்பு மிகுதியால் தன்னை கொல்லக்கூடிய சக்தியுடைய பிள்ளை பிறந்து விடுவானோ என்று எண்ணத் தொடங்கினான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.